Superstar Rajinikanth அவர்கள் நடித்த மெகா மெகா பிளாக்பஸ்டர் படமான சந்திரமுகி படம் வெளியாகி பத்தொம்போது வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த பத்தொம்போதாவது வருஷத்தை ரசிகர்கள் எல்லாம் வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாக்களில் சந்திரமுகி படம் பற்றிய மெமரிஸை தெரிக்க விட்டுட்ருக்காங்க. குறிப்பாக இந்த படம் பண்ணாத சாதனைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட சாதனைகள் பண்ணியிருக்கு. அந்த படம் என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்துக்கு கூட ரெண்டு பேர் போட்டிக்கு வந்தாங்க. அது பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி அஞ்சு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பார்த்திங்கன்னா மூன்று படம் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று தலைவரோட சந்திரமுகி திரைப்படம், அடுத்ததாக கமல் அவர்களுடைய மும்பை எக்ஸ்பிரஸ் திரைப்படம், அடுத்ததாக விஜய் அவர்களுடைய சச்சின் திரைப்படம். இந்த மூன்று படமும் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரிலீஸ் ஆச்சு. மற்ற ரெண்டு படத்தையும் துவம்சம் செஞ்சு வெற்றி வாகை சூடியது நம்ம தலைவரோட சந்திரமுகி திரைப்படம் தான். அதுவும் சாதாரண வெற்றி கிடையாது, மிக மிக பிரம்மாண்டமான வெற்றி. சச்சின் திரைப்படமும் வந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு, மும்பை எக்ஸ்பிரஸும் அதே போல் தான். ரெண்டு படமுமே பயங்கரமான அற்ற ஃப்ளாப். சந்திரமுகி திரைப்படம் அதுக்கு நேர்மாறாக மிகப்பெரிய வெற்றி. அது எவ்வளோ பெரிய வெற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் திரையுலக வரலாற்றில் அதிக நாட்கள் ஓடிய படம் சந்திரமுகி தான், எட்நூற்றி தொண்ணூத்தோரு நாட்கள். தமிழ் திரையுலக வரலாற்றில் அதிக திரையரங்குகளில் நூறு நாட்களை கடந்து ஓடிய படமும் சந்திரமுகி திரைப்படம் தான். நூற்றம்பத்தாறு தேட்டருக்கு மேலே நூறு நாட்களை கடந்து ஓடி இருக்கு. தமிழ் திரையுலக வரலாற்றில் முதல் முதலாக ஒரு படம் வந்து ஆந்திர மாநிலத்தில் ஒரு வருடம் ஓடிச்சு அப்படின்னா அதுவும் சந்திரமுகி திரைப்படம் தான். தமிழ் திரையுலக வரலாற்றில் இலங்கை, சிங்கப்பூர், தென்னாப்பிரிக்கா என மூன்று வெளிநாடுகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படமும் சந்திரமுகி திரைப்படம் தான். ரெண்டாயிரத்தி அஞ்சு தமிழ் புத்தாண்டு அன்றைக்கு வெளியாகி மூன்று புத்தாண்டுகள், அதாவது மூன்று தமிழ் புத்தாண்டுகள் கண்ட படமும் சந்திரமுகி திரைப்படம் தான். இந்த மாதிரி சந்திரமுகி படத்தோட சாதனைகளை வந்து நம்ம அடுக்கிட்டே போகலாம். அந்தளவுக்கு எக்கச்சக்கமான சாதனைகள் பண்ணியிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது விஜய் அவர்களுடைய சச்சின் திரைப்படமும் கமலுடைய மும்பை எக்ஸ்பிரஸ் திரைப்படமும் ரிலீஸ் ஆச்சு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு போட்டிக்காக தான் ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது அன்றைய காலகட்டத்தில் இருந்த எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் பாபா திரைப்படம் சரியாக போகலை அப்படிங்கிறதுனால Rajini விழுந்துட்டார் அப்படின்னு அப்போவே பயங்கரமாக பேசினாங்க. பாபா படத்தோட தோல்விக்கு பார்ட்டி வச்சு கொண்டாடின நடிகர்கள்லாம் இருக்காங்க. ஸோ இந்த டைமில் நம்ம இந்த படத்தை கூட கிளாஸ் விட்டு நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா இனி நம்ம தான் தமிழ் சினிமாவோட ராஜா அப்படிங்கிற மாதிரி சிலர் நினச்சிட்டு தலைவர் கூட போட்டி போட்டாங்க. பட் தலைவர் அடித்து துவம்சம் பண்ணி அனுப்பிட்டார். அதுக்கப்புறமா அதோட தலைவர் நிற்கலை. இந்த படத்தோட இரநூறாவது நாள் செலிப்ரேஷனுக்கு விஜய் அவர்களை கூப்பிட்டாங்க. அடுத்தது இந்த படத்தோட எட்நூற்றி நாலாவது நாள் செலிப்ரேஷனுக்கு கமலையாவையும் கூப்பிட்டாங்க. ஸோ ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பார்த்துக்குங்க இதான் வெற்றி அப்படின்னு ரெண்டு பேருக்கும் காமிச்சாங்க. தலைவரோட இந்த பிரம்மாண்டமான வெற்றியை பார்த்து தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவே ஆச்சரியத்தில் தான் இருந்தது.